அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வாலிஹி வஸஹபிஹி அஜ்மாயின். அருமையானவர்களே, உலகத்திலே இரண்டாம் இடத்தை பெறக்கூடிய தப்சீர் தான் ஸ்பெயின் நாட்டை சார்ந்த அல்லாமா குர்துபி ரஹமத்துல்லாஹி அலைஹி எழுதிய தப்சீர் குர்துபி. அவர்களுடைய குர்துபியிலே ஒரு அற்புதமான யாசீன் சூராவின் மூலமாக நடந்த ஒரு அற்புதத்தை தன் வாழ்க்கையிலே அனுபவித்த ஒரு நிகழ்ச்சியை அறிஞர் குர்துபி ரஹமத்துல்லாஹி அலைஹி பதிவு செய்திருப்பார். அதாவது ஸ்பெயின் ஒரு காலத்திலே முஸ்லிம்கள் 700 ஆண்டு காலமாக 800 ஆண்டு காலமாக ஆட்சி செய்த காலம் இருந்தது. பின்னால் அது கிறிஸ்துவர்களுடைய ஆட்சிக்கு பின்னால் போய்விட்டது. இஸ்லாமியர்கள் இஸ்லாத்தை பேணாதனால் இஸ்லாம் அவர்களிடத்திலிருந்து ஆட்சி பறிபோனது. அந்த சமயத்தில் முஸ்லிம் அறிஞர்களை எல்லாம் அவர்கள் அவமதித்தார். ஒரு சமயம் குர்துபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களையே அடிப்பதற்காக துரத்தி கொண்டு குதிரையிலே 2 பேர்கள் சென்றார். உடனே சொல்லுவாங்க, நான் ஓட வழி இல்லாம ஒரு காட்டில், அதாவது ஒரு பாலைவனம் மாதிரி ஒரு இடத்துல தப்பிக்க முடியாத ஒரு இடத்துல ஓடிக்கொண்டிருந்தேன். அவர்கள் பின்னால் தொடர்ந்து வந்தார்கள். எங்கேயும் நுழைப்பதற்கு வழி இல்லாதனால் அப்படியே உட்கார்ந்து விட்டேன். நடுவில் உட்கார்ந்து கொண்டு யாசீன் வல் குர்ஆனில் ஹக்கீம் என்று யாசீன் சூராவையும் இன்னும் சில குர்ஆன் ஆயத்துக்களையும் ஓதினேன். அல்லாஹ் என்னை அவர்களிடம் இருந்து பாதுகாத்து விட்டான். என்னையும் தாண்டி அவர்கள் ஓடினார்கள். அவர்கள் பேசுவது எனக்கு தெரிந்தது, ஆனால் நான் அவர்கள் கண்களுக்கு தெரியவில்லை. அவர்கள் சொன்னார்கள், அவர் பிசாசாக இருப்பாரோ, அவர் ஷைத்தானா இருப்பாரோ, ஷைத்தான் தான் நமக்கு தெரியாம மறைஞ்சிரும் அப்படின்னு பேசி கொண்டிருப்பதை நான் காதிலே கேட்டேன் என்று இந்த யாசின் மூலமாக அவர்கள் அனுபவித்த ருசித்த ஒரு அற்புதத்தை பதிவு செய்திருப்பார்கள். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் அந்த யாசின் சூராவை இறக்கும்போது எப்போ நடந்துச்சுன்னா, ரசூலுல்லாவை அடிக்க போனாங்க காபத்துல்லால தொழுகும் போது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கப்பட்டது, யாசின் எப்போது இறங்கியது? சொன்னார்கள், காபாவிலே தொழும் போது அடிக்க போனாங்க எதிரிகள். வந்தவர்களுடைய கண்கள் எல்லாம் குருடாகிவிட்டது, கைகள் எல்லாம் கழுத்திலே பின்னி கொண்டது. கைகளை கழுத்தோடு வச்சு அந்த காலத்துல எதிரிகளை கட்டுவாங்க, அதை மாதிரி கைகள் விலங்கு இல்லாமலே பின்னி கொண்டது. ஓதக்கூடிய சப்தம் கேட்கிறது, ஆனால் ரசூலுல்லாவை அவர்கள் கண்களுக்கு தெரியவில்லை. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுறான், ஒஜஅல்னா, யாசின் சூராவிலே, ஒஜஅல்னா மின் பைனி ஐதீஹிம் சத்தன் ஒமின் ஹல்ஃபிஹிம் சத்தன் ஃபஅக்ஷைனாஹும் வஹும் லா யுப்சிரூன். நாம் அவர்களுக்கு முன்னாலும் பின்னாலும் பெருமானாரை பார்க்க விடாமல் அவர்களுக்கு தடுப்பு சுவரை, திரையை நாம் ஆக்கி கொண்டோம். அவர்கள் அவர்களை கண்டுகொள்ளவில்லை, பார்க்கவில்லை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவர்களுடைய கழுத்துகளிலே அவருடைய கைகளை விலங்காக நாம் ஆக்கி கொண்டோம். இது நாம் கொடுத்த தண்டனைங்கிறான் அல்லாஹ். அதனாலதான் இன்றும் இன்னைக்கு நம் எதிரிகள் நம்மை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை வந்தால் அவர்களுடைய கண்ணிலிருந்து நாம் தப்ப வேண்டுமானால் இந்த யாசீனை ஓதினால் நாம் பயன்பெற முடியும் என்று நம்முடைய முன்னோர்கள் அடித்து சொல்கிறார். இன்றும் நம்ம வெளி விமானத்துல இமிகிரேஷனுக்கு கடந்து போகும்போது ஏதேனும் பாஸ்போர்ட்ல அப்படி இப்படி இருக்குன்னு ஏதாவது ஒண்ணு சொல்லி நமக்கு எதுவும் இடைஞ்சல் வெஞ்சிடக்கூடாது என்பதற்காக யாசீனை ஓதுவதை வழக்கமாக கொள்ளுங்கள் என்று பல அறிஞர்கள் சொல்வதை நானே கேட்டிருக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எதிரிகள் நம்மை தெரிந்து கொள்ளாத அளவிற்கு அவருடைய சூழ்ச்சியிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக.